கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய உயிரிழப்புகள் தொடர்பாக செய்தியாளர்களின் கேள்விகளுக்கு பதிலளிக்க முடியாமல் திமுக எம்பி கனிமொழி தப்பியோடிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்தியாவிலேயே இளம் விதவைகளின் எண்ணிக்கை தமிழகத்தில்தான் அதிகம் உள்ளது என பேசிய கனிமொழி, தற்போது திமுக ஆட்சியில் கள்ளச்சாராய உயிரிழப்புகள் குறித்து பேச முடியாமல் எஸ்கேப் ஆன சம்பவம் குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
மக்கள் சேவையாற்ற கனிமொழி அவசர அவசரமாக செல்கிறார் என நினைக்க வேண்டாம். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய உயிரிழப்புகள் குறித்து பதிலளிக்க முடியாமல் தப்பித்து ஓட்டம் பிடித்த காட்சிகள் தான் இவை.
ஏங்க ஒரு வார்த்தை மட்டும், ஏங்க சும்மா மீட்டிங் மட்டும் சொல்லுங்க.
தூத்துக்குடி ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற செவித்திறன் குறைபாடு உடையவர்களுக்கான நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியில் தூத்துக்குடி எம்பி கனிமொழி கலந்து கொண்டார். அப்போது கனிமொழியிடம் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய உயிரிழப்புகள் குறித்து கேள்வி எழுப்புவதற்காக செய்தியாளர்கள் காத்திருந்தனர். இதனை அறிந்த கனிமொழி செய்தியாளர்களை தவிர்க்க வேண்டும் என்பதற்காகவே குடிநீர் பிரச்சனைகள் தொடர்பாக நடைபெற்ற அடுத்த கூட்டத்தில் பங்கேற்றார். ஆனால் நீண்ட நேரம் காத்திருந்த செய்தியாளர்கள் ஏமாற்றம் அடைந்தாலும் எப்படியும் கூட்டம் முடிந்தவுடன் வந்துதானே ஆக வேண்டும் என்ற நினைப்பில் சுமார் மூன்று மணி நேரம் ஆட்சியர் அலுவலகத்திலேயே காத்திருந்தனர். ஒரு வழியாக கூட்டம் முடிந்து கனிமொழி வெளியே வரும்போது அவரை சூழ்ந்து கொண்ட செய்தியாளர்கள் கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து ஐம்பதற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தது குறித்து கேள்வி எழுப்பினர்.
ஏங்க ஒரு வார்த்தை மட்டும், ஏங்க சும்மா மீட்டிங் மட்டும் சொல்லுங்க.
இல்ல இப்போ ரெண்டரை மணிக்கு ஒரு மீட்டிங் இருக்குங்க. ரெண்டரை மணிக்கு ஒரு மீட்டிங் இருக்கு.
வயிறு வயிறு வயிறு.
அடுத்த.
இதற்கு என்ன பதில் சொல்வதென தெரியாமல் விழித்த கனிமொழி அடுத்ததாக வேறு கூட்டத்திற்கு செல்ல வேண்டும் என கூறி மழுப்பிவிட்டு அங்கிருந்து ஓட்டம் பிடித்து தனது காரில் ஏறினார். அவரை பின்தொடர்ந்த செய்தியாளர்கள் கார் அருகே சென்று மீண்டும் கேள்வி எழுப்பிய போது கார் கண்ணாடியை மூடிவிட்டு கனிமொழி அங்கிருந்து எஸ்கேப் ஆனார்.
இந்தியாவிலேயே அதிகம் இளம் விதவைகள் உள்ள மாநிலமாக தமிழ்நாடு உள்ளதாக கடந்த ஆட்சியில் வாய்க்கிழிய பேசிய கனிமொழி டாஸ்மாக் கடைகளை மூட வேண்டும் என பொங்கி எழுந்தார். இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலின் போது டாஸ்மாக் கடைகளை குறைப்போம் என வாக்குறுதி அளித்து ஆட்சிக்கு வந்த விளம்பர திமுக அரசு டாஸ்மாக் கடைகளை மூடுவதற்கு பதில் மது விற்பனையை அதிகரிப்பதிலேயே அதிக கவனம் செலுத்தியது. கல்லா கட்டாத சில டாஸ்மாக் கடைகளை மூடிவிட்டு ஏதோ மதுக்கடைகளை மூடி வருவது போல் பாசாங்கு காட்டியது. ஆனால் டார்கெட் வைத்து மது விற்பனையை அதிகரிப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வந்தது. இதனிடையே நாட்டையே உலுக்கிய கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய உயிரிழப்பு சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய நிலையில் தமிழகத்தில்தான் அதிகம் இளம் விதவைகள் என பேசிய கனிமொழி எங்கே என சமூக ஊடகங்களில் பொதுமக்கள் கேள்வி எழுப்பினர். இது ட்ரெண்டிங்கான நிலையில் பொது நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதையே தவிர்த்து வந்தார் கனிமொழி.
ஏங்க ஒரு வார்த்தை மட்டும் ஏங்க, சும்மா மீட்டிங் மட்டும் சொல்லுங்க.
இந்த நிலையில் தற்போது கள்ளக்குறிச்சி சம்பவம் குறித்த கேள்விக்கு பயந்து கனிமொழி பதிலளிக்க முடியாமல் காரில் ஏறி தப்பி ஓடிய சம்பவம் பெரும் விமர்சனத்திற்குள்ளாகியுள்ளது. ஒவ்வொரு முறையும் இனி கள்ளச்சாராய உயிரிழப்புகள் நடக்கவே நடக்காது என விளம்பர திமுக அரசு உறுதியளித்தாலும் அந்நிகழ்வு தொடர்கதையாகி வருவது பொதுமக்களிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது.